காமிச்சோன்னா அரசுக்கு ஏற்படுற இழப்பீடு ரொம்ப பெரிய தொகையா இருக்கும். அப்ப நாங்க உங்களை பணி நீக்கம் செய்யணும்னு சொல்ல வேண்டியதே இல்லை, அரசாங்கமே உங்களை பணி நீக்கம் பண்ணுவாங்க. அந்த நிலைமைக்கு எங்களை
அதை ஏற்பாடு செய்து கொடுத்து ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணி அவங்களுக்கு ஒரு சொத்து வாழ்வாதாரத்தை பெற்று தராங்களே எங்களுடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகள், அவங்களையா நீங்க வெளியே போய் சொல்லு வெளியே போய் சொல்லுவாங்க சொல்லுவீங்க.
கண்டன உரையை இப்போது ஐஎன்ஆர்பிடிஎம்ஏ சங்கத்தின் அமைப்பு சாரா கட்டுமானத்தினுடைய கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சொல்லாதே, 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 பொதுமக்களை வெளியே போ என்று சொல்லாதே, பொதுமக்களை வெளியே போ என்று சொல்லாதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஏழை எளிய மக்களிடம், ஏழை எளிய மக்களிடம் லஞ்சம் வாங்கும் சார்பாளர்களை லஞ்சம் வாங்கும் சார்பாளர்களை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கூலி ஆட்களை வைத்துக் கொண்டு, கூலி ஆட்களை வைத்துக் கொண்டு பத்திர பதிவு செய்யாதே, பத்திர பதிவு செய்யாதே, வாங்காதே, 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 லஞ்ச பணம் வாங்காதே, லஞ்ச பணம் வாங்காதே, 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 லஞ்ச பணம் வாங்காதே, லஞ்ச பணம் வாங்காதே, கேட்காதே, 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 மக்களை வற்புறுத்தி பணம் கேட்காதே, மக்களை வற்புறுத்தி பணம் கேட்காதே, வஞ்சிக்காதே, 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 பொது மக்களை வஞ்சிக்காதே, பொது மக்களை வஞ்சிக்காதே, போடாதே, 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 போலி வேஷம் போடாதே, போலி வேஷம் போடாதே. வஞ்சி
பேசிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதை தொடர்ச்சியாக மேலும் இந்த லஞ்சமான பணத்தை வாங்காமல் இந்த சார்பதிவாளர் இத்துடன் முடித்துக் கொண்டு இனிவரும் காலங்களில் பத்திரப்பதிவை லஞ்சம் வாங்காமல் சரியான முறையில் பத்திரம் இருந்தால் அதை பதிவு செய்து மக்களை வாழ்வாதாரத்தை உயர்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தையும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு
முக்கியமான கோரிக்கை ஒரு ஒரு கோரிக்கை வந்து எங்களுடைய பிரச்சனையை நிராகரிக்கப்பட்டால், பதிவுத்துறை அலுவலகத்தில் நிராகரி நிராகரிக்கப்பட்டால் அந்த பதிவுத்துறை அதிகாரி ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் பாதிக்கப்பட்ட பார்ட்டிக்கு கொடுக்கணும், ஒரு கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, எங்களுடைய நிர்வாகிகள் தான் வந்து நிறைய வந்து வியாபாரம் பண்றாங்க. பையரையும் செல்லரையும் கூட்டி தூக்கி போய் அங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க. அப்போ அந்த சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள் அங்க உள்ள போகும்போது வெளியே போன்னு சொல்லக்கூடாது. ரெண்டு. மூணாவது, ஒரு அதிகாரி கலெக்டர் வந்து கொடுக்குறாரு, ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு, இது வந்து நல்ல நிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர், பிரச்சனை இருந்தா ஒரு ஆர்டர் போடுவாங்க. அந்த ஆர்டரை வந்து கலெக்டர் கொடுக்குறாரு, டிஆர்ஓ கொடுக்குறாரு, லேண்ட் கம் லேண்ட் கமிஷனர் கொடுக்குறாரு, பதிவுத்துறை ஐஜிஏ கொடுக்குறாரு. ஆனால் கொடுக்கும்போது அந்த ஒரிஜினல் வந்து ஒருத்தராக தான் இருக்கும். ஆனால் அந்த ஜெராக்ஸ் வந்து பலாயிரம் பேர் இருக்கும். ஏன்னா பலாயிரம் மனைகளை வந்து விற்றுருப்பாங்க, அந்த ஊரே பாதிச்சிருக்கும். அப்போ அது போலியானதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கவர்மெண்ட்டே வந்து அந்த ஆர்டர் பிரகாரம் சிட்டா கொடுத்துருக்காங்க, பட்டா கொடுத்துருக்காங்க, எஃப்எம்பி கொடுத்துருக்காங்க, அந்த உங்களுடைய சிஸ்டத்தில் எல்லாமே கொடுத்துருக்காங்க, கைட்லைன் வேல்யூ கொடுத்துருக்காங்க, மொத்தமே கொடுத்துருக்காங்க. ஆகையால வந்து அந்த போலின்னு சொல்லிட்டு வரக்கூடாது. அப்படி போலின்னு சொன்னா கண்டிப்பா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள உள்ள தள்ளுங்க, தப்பே கிடையாது. இதை வந்து நாங்கள் வந்து வரவேற்கிறோம். ஆகையால இது வந்து சிஎம்னுடைய நாலேஜுக்கு கண்டிப்பா இது போகணும். ஏன்னா நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். இதில் வந்து பெரும்பாலும் எங்கள் சங்கத்து உறுப்பினர்கள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவமானப்படுறாங்க. பொதுமக்களுக்காக பொதுமக்களுக்காக போராடும் போது நிறைய அவமானப்பட்டு அசிங்கப்படுறாங்க. எங்களுக்குன்னு சொல்லிட்டு வந்து அமைப்புச்சாரா பட்டியலில் வந்து சேர்க்க மாட்டேன்றாங்க. இது எங்களுடைய கோரிக்கை.